Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். ரோஹிணி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் பிறந்திருக்கீங்க. இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ரோஹிணின்னு நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். உங்களுக்குன்னு ராசி பலன் தனியாக rahu ketu பெயர்ச்சிக்கு பொது பலன் போட்டிருக்கேன். இங்கே நீங்கள் நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாகவே rahu ketu peyarchi சுமார் ஒன்றரை ஆண்டுகள். இந்த தடவை அவருடைய திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைக்கு இரவு சுமார் ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சினால் என்ன விதமான நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். பொதுவாகவே ஒரு அடிப்படை உண்மையை தெரிஞ்சுங்க. நவகிரகங்கள் ஒன்பதுமே நல்ல கிரகங்கள், ஒன்பதுமே தீய கிரகங்கள் தான். ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அவரே தீமையும் செய்வார். எல்லா கிரகங்களும் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. அப்படி பார்க்கிற போது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த rahu ketu பெயர்ச்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் நிறையா இருக்குது. எனக்கு அந்தஸ்து புகழ் பெரிய விஷயம் இல்லை, பணம் தான் பெரிய விஷயங்கிறவங்களுக்கு பணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக கவர்மெண்ட்டால் உங்களுக்கு நல்லது நடக்கணும், காரியம் ஆகலை, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய சகவாசங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் ரோகிணி நீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பயிற்சியில் நீங்கள் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா யாரெல்லாம் பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த பயிற்சியில் உருவாகும். அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. குறிப்பாக இந்த காலங்களில் ஆல்ரெடி நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறேன், பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்கேன், ரெண்டு மூணு யூனிட் இருக்குது, ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய அந்தஸ்து, புகழ் கூடும், வருமானங்கள் கூடும், உங்கள் பிஸ்னஸில் லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். பட் அதே சமயத்தில் கேது நல்ல கேது சிம்மத்தில் இருக்கிறதுனால தொழில் இருக்கும், தொழில் விட்டு விட்டு நடக்கும், தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, இதுவுமே இந்த பயிற்சி முழுவதுமே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலங்களில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணிட்டு டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, குறிப்பாக உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. மெயினாக இந்த பெயர்ச்சியில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ அது நார்மலாக தான் இருக்குது. குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையும் வாங்கணும்னு நினச்சிங்களோ வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். விவசாயத்தில் இருந்தாலும் மகசூல் லாபத்தை கிடைக்கும். யாரெல்லாம் வந்து நீங்கள் எஸ்டேட் வாங்கணும்னு நினச்சிங்க, பெரிய ஃபார்ம் இண்டஸ்ட்ரி வைக்கணும்னு ஆசைப்பட்டவங்க, உங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சி நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அதற்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய முழுவதுமே இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்களும் இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் ஜாப் இருக்குது. பட் அந்த வேலையில் நிறைய பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு இருக்குது. ஒரீஸ் இருக்கும், ஒர்க்கில் லோடு டென்ஷன் இருக்கும். ஆகையினால உங்களுடைய வேலையில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அது மாதிரியான நிலைகள் இருக்கிறனால அதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பயிற்சியை நீங்கள் கடந்து போக வேண்டிய காலங்கள் இருக்குது. பொதுவாக rahu ketu peyarchi சுமார் ஒன்றரை ஆண்டுகள். அதுலேயும் ராகு கும்பத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் வாழ்க்கையில் என்னெல்லாம் நினச்சிங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது.
அதுலேயும் ஒரு பக்கம் வேலையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்தால் கூட வேலையில் promotion, increment, incentive, bonus, arrears எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, உங்கள் வேலையில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பிஸ்னஸ்லையுமே நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, தொழில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதுலேயுமே உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. நீங்கள் ஒரு வேளை வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க உறுதுணையாக இருப்பார்கள். இதுவுமே உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய கல்வியில் அண்டர் எஜுகேஷனை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் பெரிய லெவலில் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். ஆனால் லைஃப்பில் இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. இந்த காலங்களில் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெருசாக யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். எடுக்கக்கூடிய காரியங்களில் ஆரம்பத்தில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் race, lottery, online business, trading இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி, லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. ஆகையினால ரோஹிணியில் பிறந்த நீங்கள் இது விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடை அதிகப்படுத்துங்க. இந்த காலங்களில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல நல்ல நட்பு வட்டாரமெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்கள் விஷயத்திலுமே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அல்லது கவனமாக இருங்க. அவர்களால் மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது ஓரளவுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. பிஸ்னஸில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். லாபம் கிடைக்கலன்னு பெருசாக ஒன்றும் வருத்தப்படாதீங்க. எல்லாமே ரொட்டேஷனில் இருக்கான்னு மட்டும் இந்த பயிற்சியில் பாருங்கள். ஸோ இந்த பயிற்சி முழுவதுமே அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, இன்னொரு பக்கம் எதிரிகளால் தொல்லை, இது இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. துர்க்கையை பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. விநாயகருடைய தரிசனம் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.